லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மெய்யாராமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு தொள்ளாயிரத்து ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே பத்தாம் திருமொழியிலே வரக்கூடிய ஒன்பதாம் திருமொழியினுடைய கடைசி பாசுரம். கண்ணனை அறுபத்தி நாலு பாசுரங்களால் அனுபவித்துள்ள கிருஷ்ணாவதாரத்தை அறுபத்தி நாலு பாசுரங்களால் அனுபவித்துள்ளார் திருமங்கை ஆழ்வார். அதிலே இது கடைசி பாசுரம், அறுபத்தி நாலாவது கிருஷ்ணாவதார அனுபவ பாசுரம் இது. இது பரகால நாயகி தன்னுடைய மகளான பரகால நாயகியுடைய தாயார் தன்னுடைய மகளை பிரிந்து சென்ற கண்ணனை பார்த்து இப்படி செய்யலாமோ என்று கேட்ட பாசுரங்கள், பரகால நாயகியாகவே பாடிய பாசுரங்கள், ஆய்ச்சி மாராய பாடிய பாசுரங்கள் ஆகியவை. இதிலே இது ஒன்பது பாசுரங்கள் பழமொழியை சொல்லி சொன்ன பாசுரங்கள். அதிலே இது கடைசி பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் இஷகோபி பிரகாசாபி ஆபித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வடியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சொரமான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணபுரி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காவது பெரிய திருமொழி பாசுரம். வேட்டத்தை கருதாது அடியினை வணங்கி மெய்மை நின்று எம்பெருமானை வாழ்திரையில் தானை மங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வானொலி வாயொலிகள் தோட்டலர் பைந்தார் சுடர்முடியானை பழமொழியால் பணிந்து உரைத்த பாட்டிவை பாடம் பத்து பத்திமை பெருகி சித்தமும் திருவோடு மிகுமே. இங்கே திரு என்பது தாயாரை மட்டும் குறிப்பாது, பக்தியையும் குறிக்கக்கூடிய வார்த்தை. திரு என்பதற்கு பல பொருள்கள் இருந்தாலும் இதில் இங்கே திரு என்பது வருவது பக்தியை கொடுக்கக்கூடிய, பெருமையை கொடுக்க, பக்தியை சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக கொள்ளப்படுகிறது.
செல்வத்தை மட்டும் குறிக்காமல் தொண்டு செய்கிறதையும் குறிக்கக்கூடிய வார்த்தை. வேட்டத்தை கருதாது என்றால் வேட்கை, அவனை தவிர வேறு யாரையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று அவனுக்காகவே அவனுடைய நினைவாகவே இருக்கக்கூடிய வேட்கை. பெருகி வர வேட்கைகளை லௌகீக சம்பந்தமாக மாற்றாமல் அவனுடைய திருவடிகளையே பிரயோஜனமாக கொண்டு வணங்கி நிற்கக்கூடிய உண்மையான பக்தர்கள். அப்படி உண்மையான பறவை காந்திகளுக்கு தன்னை காட்டிக் கொடுக்கக்கூடியவன். இதழ்கள் விரிந்து நறுமணம் வீசக்கூடிய திருத்துழா என்ற துளசி மாலையை தன்னுடைய திருமுடையிலே திருமுடியிலே தாங்கியவன் என்னுடைய பெருமானை நோக்கி வாழ் திறனிலே தனக்கு சமமாக யாருமே இல்லை என்ற பெருமை கொண்டவரும் பெரிய படையுடையவரும் திருமங்கை நாட்டிலே உள்ளவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவனும் பெருமை தாங்கிய வேற்படையை கையிலே ஏந்தியவனுமான இந்த கலியன் என்கிற திருமங்கை ஆழ்வாருடைய வாயொலிகள் என்றால் அவரால் பாடப்பெற்ற பழமொழிகளை ஒப்பிட்டு சொல்லி அருளி செய்த இந்த பாசுரங்களை பாடுபவர்களுக்கு பரமபக்தியினை தலையெடுக்க பெற்று அவனுடைய திருவடிகளிலேயே நித்தமும் தொண்டு செய்கிற பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். பக்திமை பெருகி என்றால் பக்தியானது பெருகி, வேட்கையோடு அவனன்றி வேறு யாரையும் வணங்க மாட்டேன் என்று அவனையே தொழக்கூடிய பக்தியானது பெருகுமாம் இந்த பத்து பாசுரங்களை யாரெல்லாம் கேட்கிறவர்களுக்கு என்று பாசுரத்திற்கு தலை கட்டி சொல்லுகிறார் இந்த ஒன்பதாம் பத்தாம் பத்தினுடைய ஒன்பதாம் திருமொழியை. ஒரு ஒரு பாசுரத்திலும் முதல் ஒன்பது பாசுரங்களிலும் ஒன்பது ஒன்பது விதமான ஒன்பது பழமொழிகளை சொல்லியிருக்கிறார் அவர். அதை அவரே சொல்லுகிறார். பத் பழமொழிகளோடு ஒப்பிட்டு சொன்ன இந்த பாசுரங்களை யார் படிக்கிறார்களோ அவர்களுக்கு பக்தியானது மிகவும் பெற்று பெருமாளுடைய தொண்டு செய்கிற எண்ணமானது மேன்மேலும் வளர்ந்து அவர்கள் பெருமாளை விட்டு நீங்காமல் இருப்பார்கள் என்று சொல்கிறார். பல்விதமான இச்சைகள் இருந்த போதிலும் அந்த இச்சைகளை எல்லாம் தவிர்த்து விட்டு அவன் மீதே வேட்கை கொண்டு அவனிடமே சரணடைந்து அவனே எல்லாம் என நினைக்கக்கூடிய பக்தர்களுக்கு எளியனாக வரக்கூடியவன் பெருமாள். அந்த பெருமாள் எப்படி இருக்கிறான் என்றால் வாசனை மிக்க பறந்து வீசித்திருக்கக்கூடிய துளசி மாலையை தன்னுடைய திருமுடியிலே அணிந்திருக்கிறான். அப்படிப்பட்டவனை பற்றி மங்கையர் தலைவன் என்றால் திருமங்கை நாட்டினுடைய தலைவனாக கையிலே வேற்படையை ஏந்திய பலம் பொருந்தியவனாக இருக்கக்கூடிய இந்த கல்யன் என்கிற இந்த திருமங்கை ஆழ்வார் சொன்ன இந்த பத்து பாசுரங்களை யார் படிக்கிறார்களோ அவர்களுக்கு தொண்டு செய்கிற மனது ஏறி பெருமாள் பாதத்திலேயே தொண்டு செய்பவர்களாக நிலைத்து நிற்பார்கள் என்று சொல்லி பலன் சொல்லி தலை கட்டுகிறார் இந்த ஒன் பத்தாம் பத்தினுடைய ஒன்பதாம் திருமொழியை மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிக்கலாம். வேட்டத்தை கருதா அடியினை வணங்கி மெய்மை நின்று எம்பெருமானை வாட்டு இரல் வாழ் வாழ்திரள் தானை மங்கையர் தலைவன் மானவேல் கலியன் மொழிகள் தோட்டலர் பைந்தார் சுடிமுடியானை பழமொழியால் பணிந்து உரைத்த பாட்டிவை பாட பத்திமை பெருகி சித்தமும் திருவொடு மிகுமே வெந்துரை. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தோட இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.